ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கனவுகள் எல்லாம் நிஜமாக்கக்கூடிய மூணே மூணு வார்த்தைகள். பேச்சாடா பேசுன, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன, இப்பெல்லாம் போச்சா, இந்த டைலாக் ஏத்த மாதிரி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மேனிஃபெஸ்டேஷனை பிளாக் பண்ணி நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த அடைய விடாம பண்ணும். மனசுக்குள்ள நம்ம இது வேணும்னு நினைச்சா கூட அதுக்கு வார்த்தைகள் வேணும். நான் பணக்காரனா இருக்கேன் அப்படிங்கிற இந்த மூன்று வார்த்தைகள் ஒருங்கிணைஞ்சாதான் ஒரு வாக்கியம் உருவாகும். இதுதான் நம்ம மேனிஃபெஸ்டேஷனுக்கும் பயன்படும். ஸோ மேனிஃபெஸ்டேஷன்ல வார்த்தைகளோட முக்கியத்துவம் அதிகமா இருக்கு. ஏதோ ஒண்ணு நம்ம மேனிஃபெஸ்டேஷனை தடை செஞ்சுக்கிட்டே இருக்குன்னு தோணுதுன்னா அது இந்த வார்த்தைகளால கூட இருக்கலாம். நம்ம தினசரி வாழ்க்கையில உபயோகிக்கிற சில வார்த்தைகள் நம்மளே அறியாம கெட்ட பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஸோ இந்த வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிச்சு அதை மாத்தி அமைச்சோம்னா வாழ்க்கையை மாத்தக்கூடிய விஷயங்களே நம்மளால மேனிஃபெஸ்ட் பண்ணிக்க முடியும். அந்த மூணு வார்த்தைகள் என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. இன்னும் டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க Instagram Link இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ டாபிக் உள்ள போவோமா? law of attraction பாசிட்டிவா வேலை செய்யணும்னா சில நெகட்டிவான விஷயங்கள் தவிர்க்கப்படணும். கரெக்டா? நேரடியா நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். நம்ம கண்ணுக்கே தெரியாம பேக் சைட்ல எங்கிட்டு இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை கண்டுக்கிறது இல்ல. தினமும் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துற ஒரு மூணு வார்த்தையில மறைமுகமா நெகட்டிவ் எனர்ஜி ஒளிஞ்சிருக்கு. அதுல வார்த்தை நம்பர் 1, I hope. நான் நம்புறேன். இந்த வார்த்தை பாசிட்டிவா தானே இருக்கு, அப்புறம் எப்படி இதுல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்? நம்ம தினசரி யூஸ் பண்ற இந்த வார்த்தையில மறைமுகமா நெகட்டிவ் எனர்ஜி ஒளிஞ்சிருக்கு. இதுல நெகட்டிவான உணர்வுகள் ஒட்டிக்கிட்டு இருக்கு. என் வாழ்க்கையில இந்த விஷயத்தை என்னால அடைய முடியாதுன்னு நம்ம மறைமுகமா நினைக்கிறோம். சோ ஏதாவது மிராக்கிள் நடந்து எனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். இது நடக்கும்னு நம்புறேன், பாப்போம் அப்படின்னு சொல்றப்போ இது நடக்காத விஷயம், நடந்தா மேஜிக் தான்னு நம்ம மறைமுகமா நெகட்டிவ் எனர்ஜி தான் வெளிப்படுத்துறோம். சோ நான் எனக்கு நடக்கிற நல்லதுக்கு தகுதி இல்லாதவன், யாராவது எனக்கு பரிதாபப்பட்டுதான் அதை கொடுக்கணும்னு தவறான எதிர்மறை எண்ணத்தை தான் நம்ம வெளியிடுறோம். நான் பணக்காரன் ஆவேன்னு நம்புறேன், நான் செல்வங்களை குவிப்பேன்னு நம்புறேன், எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நம்புறேன், நான் சிறந்த வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பேன்னு நம்புறேன், நான் ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ்வேன்னு நம்புறேன், நல்ல வாய்ப்புகளெல்லாம் எட்டி பிடிப்பேன்னு நம்புறேன். இப்படி I hope I hope, நான் நம்புறேன் நம்புறேன்னு நீங்க சொல்ற இந்த வார்த்தை ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோட சூழலை உருவாக்குது. இந்த சூழல் இருக்க இருக்க பெருசாகி நம்மள சூழ்ந்து நம்ம எதை உண்மையா ஆசைப்பட்டு கேட்டோமோ அதோட மொத்த எனர்ஜியையும் பிளாக் பண்ணி வச்சிரும். லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்ணி ஆசைப்பட்டதை அடையணும்னு நீங்க நினைச்சா எப்படி இது உண்மையா வேலை செய்யுது, ரியாலிட்டியா எப்படி கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். என்ன எனர்ஜியா அடிப்படையா வச்சு இது வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம வெளிப்படுத்தக்கூடிய எனர்ஜி வைப்ரேஷனா இந்த பிரபஞ்சத்தை அடையும். இந்த பிரபஞ்சத்துல ஓடிக்கிட்டு இருக்க நம்ம எனர்ஜிக்கு மேட்ச் ஆகுற எனர்ஜி ஒண்ணு ஈர்க்கப்படும். ஸோ மைண்ட்ஃபுல்லா நம்ம இருக்கணும். பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவா யூஸ் பண்ணணும். எந்த விஷயத்த கேட்டாலும் தெளிவா பார்த்து பொறுமையா வார்த்தைகளை யூஸ் பண்ணி கேட்கணும். இப்ப இந்த வார்த்தையை வைப்ரேஷனலா மாத்தணும். எந்த மறைமுகமான நெகட்டிவ் எனர்ஜியும் இல்லாத முழு பாசிட்டிவ் எனர்ஜியா மாத்தணும். இதை எப்படி செய்யறது? நான் நம்புறேன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றதுக்கு பதிலா எனக்கு தெரியும் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. ஐ ஹோப்புக்கு பதிலா I know அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். நான் பணக்காரனா ஆவேன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நான் பணக்காரனா ஆவேன் இப்படின்னு யூஸ் பண்ணலாம். இல்ல இதை விட பெட்டரா நான் பணக்காரனா இருக்கேன்னு எனக்கு தெரியும் இப்படி யூஸ் பண்ணலாம். நான் வெற்றியாளன் ஆவேன்னு நம்புறேன்றதுக்கு பதிலா வெற்றியாளனா நான் இருக்கேன், எனக்கு அது தெரியும்னு சொல்லுங்க. எல்லாமே பிரசன்ட் டென்ஸ்ல இப்போ இந்த நிகழ்காலத்துல நடக்கிற மாதிரி சொல்லணும். எனக்கு தெரியும் நான் பணக்காரன், எனக்கு தெரியும் நான் வெற்றி அடைய தகுதி வாய்ந்தவன், எனக்கு தெரியும் நான் நல்ல ரிலேஷன்ஷிப்பை ஈர்க்கிறேன்னு. இப்படி I know I know அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். I know அப்படிங்கிற வார்த்தையில ஒரு உற்சாகம், எதிர்பார்ப்பும் ஒளிஞ்சிருக்கு. ஏற்கனவே எனக்கு தெரியும், என்கிட்ட எல்லாம் இருக்குப்பா அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இதுக்குள்ள அடங்கியிருக்கு. சோ அதே உற்சாகத்தை, எதிர்பார்ப்பை அதிகரிக்கிற விதமா பிரபஞ்சம் நீங்க கேட்டதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சோ நான் நம்புறேன் அப்படிங்கிற வார்த்தையை எனக்கு தெரியும்னு மாத்திக்கோங்க. சின்ன விஷயமா இருந்தாலுமே, உதாரணத்துக்கு நான் இந்த ஹோம்ஒர்க்கை இன்னைக்கே முடிப்பேன் நம்புறேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம நான் இந்த ஹோம்ஒர்க்கை இன்னைக்கே முடிச்சிருவேன்னு எனக்கு தெரியும், சோ I hope அப்படின்னு இருக்க எல்லா இடத்துலயுமே ஐ நோவை மாத்தி வைங்க. இதுதான் முதல் வார்த்தை. அடுத்து நெகட்டிவ் எனர்ஜி மறைஞ்சிருக்குன்னு தெரியாம நம்ம தினமும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ரெண்டாவது வார்த்தை தான் I need. எனக்கு நிறைய பணம் வேணும், எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும், எனக்கு நல்ல பிஸ்னஸ் வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு வீடு வேணும். இப்படி எனக்கு வேணும் வேணும்னு சொல்றப்போ இதுக்கு பின்னாடி பெரிய நெகட்டிவ் எனர்ஜி ஒளிஞ்சிருக்கு. எனக்கு வேணும்னு சொல்றப்போ ஆல்ரெடி உங்ககிட்ட இந்த விஷயம் இல்ல அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜியும் சேர்த்து வெளியிடுறீங்க. உதாரணத்துக்கு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்க சொல்றப்போ என்கிட்ட பணம் இல்ல, அதனால எனக்கு பணம் வேணும், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதனால எனக்கு பணம் வேணும், பணம் இருந்தாதான் என் வாழ்க்கை மாறும், இப்படி மறைமுகமா நெகட்டிவான எனர்ஜியை தான் நீங்க வெளியிடுறீங்க. எனக்கு வேணும்னு சொன்னா இப்போ அது உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். அப்ப அதுக்கான எனர்ஜி தான் அதிகமா வெளியாகும். அதனாலதான் எனக்கு வேணுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு, எல்லாமே நிறைஞ்சிருக்கு, நம்ம கண்ணுக்கு படுறதுக்கும் அதிகமாவே தான் இருக்கு. இதெல்லாமா இருக்குன்னு நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பணமோ செல்வமோ அன்பும் நமக்கு வேண்டிய விஷயங்களும் கொட்டி கிடக்கு. நிறைய நிறைய பணம், நிறைய சந்தோஷங்கள் எல்லாமே அதிகம் அளவுல இருக்கு. அப்போ நம்ம என்கிட்ட இதெல்லாம் இல்லையேன்னு சொல்றப்போ நம்ம மேல வச்சிருக்க தகுதியை பத்தின புரிதல் கம்மியாகும். நம்ம மேல வச்சிருக்க நம்பிக்கைகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் கொடுத்து அலங்கரிக்க தான் பார்க்கும். ஆனா அது கொடுக்கற விஷயத்தையும் இந்த மாதிரி சில வார்த்தைகளை வச்சு நம்ம தடை பண்ணிக்கிறோம். நம்மள அடைய விடாம அதை பண்ணிடுறோம். எனக்கு சந்தோஷம் வேணும்னு சொல்றப்போ ஆல்ரெடி என்கிட்ட சந்தோஷம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப ஏற்கனவே இருக்க கொஞ்ச நஞ்ச சந்தோஷமும் உங்ககிட்ட இருந்து விலகி போகும். நம்ம வார்த்தைகள்ல போடக்கூடிய எனர்ஜி தான் நமக்கு என்ன வேணுங்கிறத தீர்மானிக்குது. அப்ப எனக்கு வேணும், I need அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு பதிலா என்ன யூஸ் பண்ணலாம்? என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். எனக்கு பணம் வேணும்னு சொல்லாம என்கிட்ட பணம் இருக்குன்னு சொல்லணும். என்கிட்ட செல்வம் நிறைஞ்சிருக்கு, எனக்கு தேவைப்படக்கூடிய எல்லாமே என்கிட்ட இருக்கு, என்கிட்ட நல்ல உறவுகள் இருக்காங்க, என்கிட்ட நல்ல வேலை இருக்கு, என்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு, என்கிட்ட எதை வேணாலும் ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கு, சாப்பிடுறதுக்கு நல்ல உணவு டேபிள் மேல கண்ணுக்கு முன்னாடி என்கிட்ட இருக்கு. இப்படி என்கிட்ட இருக்குங்கிற வார்த்தையை அதிகமா சொல்லி அது அப்படியே கற்பனையும் செஞ்சு பார்க்கணும். நல்ல ஆரோக்கியத்தோட எல்லா தேவைகளும் கண்ணு முன்னாடி வச்சு எல்லாத்துலயும் சரியான கவனம் செலுத்தி இப்ப நான் உட்காந்துகிட்டு இருக்கேன். எல்லாமே என்கிட்ட இருக்கு, இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம், இது எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு நிஜமா ஃபீல் பண்ணி வார்த்தைகளை சொல்லணும். இப்படி சொல்றப்போ அந்த வார்த்தையில இருக்க எனர்ஜியும் நம்ம வெளிப்படுத்துற உணர்வுகளோட எனர்ஜியும் நன்றி சொல்றோமே அந்த கிராட்டிடியூடோட எனர்ஜியும் ஒன்னா சேர்ந்து சக்தி வாய்ந்ததா இந்த பிரபஞ்சத்தை சென்றடையும். இந்த சக்தி வாய்ந்த எனர்ஜி எங்க இருந்து வருது? இதுதான் முதல்ல நான் இணைக்கணும் அப்படின்னு பிரபஞ்சம் அந்த எனர்ஜியோட மேட்ச் ஆகுற எனர்ஜியை ஒருங்கிணைச்சு நீங்க கேட்ட எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். உண்மையாவே ரியாலிட்டியில இப்போ அதெல்லாம் உங்ககிட்ட இல்லதான், ஆனா என்கிட்ட இருக்குன்னு நீங்க சொன்னா அந்த பாசிட்டிவான வார்த்தைகள் தான் இந்த மொத்த மேனிஃபெஸ்டேஷனுமே மாத்தும். அற்புதமான வழிகள்ல இந்த பிரபஞ்சம் பிளஸ் பண்ண ஆரம்பிக்கும். சோ இனிமே எனக்கு வேணும்னு சொல்லாம என்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. I need அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்க வேண்டாம். I have அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க. அடுத்ததா நம்ம அன்றாடம் பயன்படுத்துற ரொம்ப ரொம்ப மோசமான நெகட்டிவ் வார்த்தை ஒண்ணு இருக்கு. அது நம்ம அறியாமலே நம்ம வாயில வந்துடும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வாயில வந்துடும், மனசுலயும் தோணிடும். ஆனா அதோட பாதிப்பு ரொம்ப மோசமானதுன்னு நமக்கு தெரியறதில்ல. அப்படி அந்த மூணாவது வார்த்தை என்னது? என்னால முடியாது அப்படிங்கிற வார்த்தை. I can't. இதுதான் அந்த வார்த்தை. டே, அந்த தண்ணி பாட்டில் எடுத்துக்குடுறா, என்னால முடியாது. இதை மட்டும் செஞ்சு கூட, அதெல்லாம் என்னால முடியாது. இந்த பொருளை தூக்கி வையேன், என்னால முடியாது. இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கும் கூட என்னால முடியாதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன் தம்பி தங்கச்சி கூட சண்டை போட்டு அவங்க ஏதாவது பொருள் எடுத்து கொடுக்க கேட்டா ஈகோல என்னால எடுத்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறோம். இந்த I can't, என்னால முடியாது அப்படிங்கிற வார்த்தை லேசானதில்ல. பயங்கரமான நெகட்டிவ் எனர்ஜி கொண்ட வார்த்தை இது. வாழ்க்கையில நம்ம பல நெகட்டிவான விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு இதுவுமே முக்கியமான காரணமா இருக்கு. நீங்க நினைச்சீங்களா தண்ணி பாட்டில் எடுக்க சொல்லி என்னால முடியாதுன்னு சொன்னாலும் எனர்ஜி பிளாக் ஆகுமான்னு? இல்ல தானே. இப்படிதான் நமக்கு தெரியாமலே நம்மள அறியாமலே இந்த வார்த்தைகள் எல்லாம் உபயோகிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது ஆல்ரெடி ஆழ்மனசுக்குள்ள ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. மொத்தமா இதை வேரோட ஒழிக்கணும்னா ஆழ்மனசை திரும்ப ரீப்ரோக்ராம் பண்ணணும். இல்லனா பேசுறப்போ ரொம்ப கவனிச்சு உன்னிப்பா பேச ஆரம்பிக்கணும். என்னால முடியாது அப்படிங்கிற வார்த்தை எந்த இடத்துலயும் வந்துடவே கூடாது. வாயால சத்தமா சொல்லலைனாலும் மனசுல கூட இந்த வார்த்தை வரக்கூடாது. நம்ம முன்னாடி அனுபவிச்ச சில விஷயங்களோட வெளிப்பாடாதான் இந்த வார்த்தை ஆழ்மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். பேசுற ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் இந்த வார்த்தை வருதுன்னா என்ன பிரச்சனைன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். மேபி முன்னாடி நீங்க ஏதோ செய்ய நினைச்சிருக்கலாம், அதை செய்ய முடியாம போயிருக்கலாம். ச்சே, இது கூட என்னால பண்ண முடியல, நீ எல்லாம் எதுக்கு இருக்க அப்படிங்கிற எண்ணம் ஆழமா பதிஞ்சு எதுக்கெடுத்தாலும் இதெல்லாம் என்னால முடியாது அப்படிங்கிற விஷயம் தானா ட்ரிகர் ஆகி வெளிப்பட ஆரம்பிக்கும். சோ அது என்னன்னு கண்டுபிடிச்சு உங்களை நீங்க மன்னிச்சு விடுங்க. நீங்க எந்த தப்பும் செய்யல, அது தானா நடந்துச்சு, அது நடந்தும் முடிஞ்சாச்சு. அப்ப அதை மன்னிச்சு போக விடுறதுதான் நல்லது. அது மைண்ட்லயே உட்காந்துக்கிட்டு இருக்கப்போ என்னால முடியாது அப்படிங்கிற எண்ணம் தான் வார்த்தையா உதிச்சுக்கிட்டே இருக்கும். ஷேக்ஸ்பியர் அவ்வளோ கதைகள் எழுதினாரு, அவ்வளோ நாடகங்கள் எழுதினாரு. அதுல சிலதை மக்களால நம்பவும் முடியல. என்னோட இந்த நாடகங்கள் எல்லாம் மக்கள் படிக்க மாட்டாங்க, இது டைம் வேஸ்ட் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தா இந்த ஷேக்ஸ்பியர் கதைகள் எல்லாம் இன்னைக்கு வரலாற்று சிறப்பு மிக்கதா மாறி இருக்குமா? பெஸ்ட்னு பேர் வாங்கியிருக்குமா? இப்ப வரைக்கும் இங்கிலீஷ்னாலே இவரோட கவிதைகள், ஸ்டோரிஸை தான் மெயினா பாக்குறாங்க. என்னால முடியாதுன்னு அவர் நினைச்சிருந்தா இது சாத்தியப்பட்டிருக்காது. என்னால முடியும்னு நம்ம நம்பணும். அதுல வெளிப்படுற சக்தியே வேற. ஐ கேனாட்னு சொல்லாம ஐ கேன்னு சொல்லுங்க. என்னால முடியாது அப்படிங்கிற வார்த்தைய என்னால முடியும்னு மாத்துங்க. என்னால இதை செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சா எதுவுமே முடியாது. செய்ய முடியும்னு நினைச்சா இம்பாசிபிளான விஷயங்கள் கூட நிஜமாகும். JK Rowling ஆரம்பத்துல ஹாரி பாட்டர் எழுதினப்போ அவங்களுக்கு நிறைய இழப்புகள் நடந்தது. அவங்க அம்மா இழந்தாங்க, ஹஸ்பண்ட் இழந்தாங்க, குழந்தை இழந்தாங்க. அப்புறம் திரும்ப கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு கணவன் கிட்ட மாட்டினாங்க.
அவங்களோட ஹாரி பாட்டர் காவியத்தை யாருமே பப்ளிஷ் பண்ண விருப்பப்படல. இப்படி பிரச்சனைகளை மட்டும்தான் அவங்க சந்திச்சாங்க. என்னால இது முடியாது, பெரிய ரைட்டர்னா என்னால ஆக முடியாது, இப்படி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்திருந்தா அவங்களால கண்டிப்பா இன்னைக்கு ஒரு பெரிய சக்சஸ பார்த்திருக்க முடியாது. எத்தனை பிரச்சனைகளை சந்திச்சாலும் I can அப்படிங்கறத அவங்க மறக்கவே இல்லை. என்னால முடியும் அப்படிங்கறத மட்டும்தான் அவங்க கிட்ட அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் அப்புறம் நிஜமாவும் ஆச்சு. சோ நம்ம நம்பிக்கையும் மன உறுதியும் வலிமையோட இருந்தா எந்த ஆசைகளா இருந்தாலும் அதை நிஜமாக்கி ரியாலிட்டிக்கு கொண்டு வர முடியும். ஓப்ரா வின்ஃப்ரே வறுமையில கஷ்டப்பட்டு அதுல இருந்து வெளியேறி இன்னைக்கு எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ற ஒரு விமனா நிக்கிறாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனா இன்னைக்கு அவர் ஒரு சாம்ராஜ்யத்தையே கட்டமைச்சிருக்காரு. எல்லாத்தையும் பாசிட்டிவா ஃபீல் பண்ண வைக்கிறாரு, சிரிக்க வைக்கிறாரு. ஆர்டினரி மக்கள் எல்லாம் இந்த உலகத்தையே மாத்தக்கூடிய அளவுல எக்ஸ்ட்ராடினரி மக்களா எப்படி மாறினாங்க? அவங்க மேல நம்பிக்கை வச்சாங்க. என்னால எல்லாம் முடியும்னு முழு வலிமையோட செயல்பட்டாங்க. ஐ கேன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் சாதிச்ச மாதிரி கற்பனைகளை பண்ணாங்க. அப்ப எங்க பெரிய பிரச்சனையே என்னால முடியாது அப்படிங்கிற வார்த்தை தான். அதை சாதாரணமா எல்லா சூழலுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு போயிடுறோம். I can நாட்னு சொல்லாம ஐ கேன்னு சொல்லி பழகுங்க. என்னால முடியாது அப்படிங்கிற வார்த்தைய என்னால முடியும்னு மாத்தி அமைங்க. எல்லாமே நம்ம கட்டமைக்கிறது தான். நம்ம உருவாக்குற உலகம் தான் நம்ம கிட்ட திரும்ப பிரதிபலிக்கும். இந்த உலகம் மேல நல்ல விதத்துல பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தணும். பல வழிகள்ல இருந்து வாய்ப்புகள் கொட்டி கிடைக்கணும்னா அதுக்கு நம்ம பயன்படுத்துற இந்த வார்த்தைகளை மாத்தணும். அந்த வார்த்தைகள் வெளிப்படுத்துற உணர்வுகளை மாத்தணும். நிஜத்தை பாருங்க. இதெல்லாம் முடியாதோ அப்படிங்கிற எண்ணம் வந்தா உங்களை மாதிரி மனுஷங்க தானே எலான் மஸ்க், அம்பானி எல்லாம். அவங்க கிட்ட எப்படி இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கு? எலான் மஸ்க் எல்லாம் தன்னோட ஆசைய பயங்கரமா கற்பனை செஞ்சாரு. என்னால முடியும், ஒரு நாள் என் கனவு நனவாகும்னு நம்பினாரு. ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லாலாம் அவர் கண்ட கனவோட, வச்ச நம்பிக்கையோட, மன உறுதியோட வெளிப்பாடுதான். நாசாவோட போட்டி போட்டு அவரோட ப்ரோக்ராமை லான்ச் பண்ணிருக்காருன்னா அவருக்குள்ள எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கணும். சோ என்னால முடியும், என்னால முடியும்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சரி, அந்த 3 வார்த்தைகள் என்னென்ன? எனக்கு தெரியும், என்கிட்ட இருக்கு, என்னால முடியும். I know, I have, I can. இந்த 3 வார்த்தைகள் உங்களோட வாழ்க்கையில அதிகமா ஒலிக்கப்படணும். இதுகிட்ட மேனிஃபெஸ்டேஷனுக்கான மொத்த பவரும் இருக்கு. இந்த வார்த்தைகளை மொத்தமா நம்ம லைஃப்ல ஈர்க்க, ஆழ் மனசுக்குள்ள நல்லா பதிய வைக்க எழுதுறது ரொம்ப நல்லது. ஒரு டைரி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டைரியில எனக்கு தெரியும், என்கிட்ட இருக்கு, என்னால முடியும், இந்த வார்த்தைகளை தினமும் எழுதுங்க. இதை நீங்க உங்க அஃபர்மேஷன்ல கூட ஆட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 10ல இருந்து 20 முறை எழுதுங்க. நல்லா ஆழ் மனசுல இதை பதிய வைங்க. இதுக்கப்புறம் உங்களை அறியாம கூட முன்னாடி சொன்ன அந்த வார்த்தைகள் உங்க வாயிலும் வராது, உங்க மனசுலயும் தோணாது. இப்போ இந்த நிமிஷம் நீங்க எடுக்க போற முடிவு தான் உங்க வாழ்க்கைய மொத்தமா பெட்டரான முறையில மாத்தும். உங்களுக்குள்ளதான் சக்தி இருக்கு. நிஜத்தை அழகா மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட தான் இருக்கு. அந்த சக்தியை சில நெகட்டிவான வார்த்தைகளால பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த வார்த்தைகளை மட்டும் நீக்கிட்டா எந்த தடங்களும் இல்லாம அந்த சக்தி நார்மலா ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். ஆசைப்பட்ட விஷயத்த ரியாலிட்டிலையும் அடைய முடியும். நான் சொன்ன மாதிரி அந்த 3 வார்த்தைகளை தொடர்ந்து எழுதிக்கிட்டே வாங்க. பேசுறப்போ பார்த்து மைண்ட்ஃபுல்லா முழு விழிப்புணர்வோட என்ன பேசுறோம்னு தெரிஞ்சு பேசுங்க. இதை ஃபாலோ பண்ணி மேக்சிமம் ஒரு 6 மாசம்தான் அப்படியே உங்க லைஃப் பாசிட்டிவா நீங்க ஆசைப்பட்டதை விட பெட்டரா மாறிடும். பணம் சம்பாதிக்கணும், நல்ல வேலையில உட்காரணும், இப்படி எந்தவித ஆசையா இருந்தாலும் சரி, அதை அடைய வைக்கக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல தான் இருக்கு. சோ நம்ம என்ன பார்த்தோம்? 3 வார்த்தைகளை நம்மளே அறியாம தப்பு நெகட்டிவ்னு கூட தெரியாம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த 3 வார்த்தைகளை மாத்தி பவர்ஃபுல்லான 3 வார்த்தைகளை உபயோகிக்கணும். நான் நம்புறேன்னு சொல்லாம எனக்கு தெரியும்னு சொல்லுங்க. எனக்கு வேணும்னு சொல்லாம என்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. என்னால முடியாதுன்னு சொல்லாம என்னால முடியும்னு சொல்லுங்க. ஐ ஹோப்னு சொல்லாம ஐ நோன்னு சொல்லுங்க. ஐ நீடுன்னு சொல்லாம ஐ ஹாவ்னு சொல்லுங்க. ஐ கேனாட்னு சொல்லாம ஐ கேன்னு சொல்லுங்க. இப்படி இந்த 3 வார்த்தைகளை மாத்தி எனக்கு தெரியும், என்கிட்ட இருக்கு, என்னால முடியும் அப்படின்னு நம்ம ஒரு பெஸ்டான முறையில சொல்றப்போ வாழ்க்கை மொத்தமே பெட்டரா மாறும். நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ அதை நீங்க எந்த தடங்களும் இல்லாம ஸ்மூதா ஃப்ளோல ஈஸியா ஈர்க்க முடியும். நீங்க ஏற்கனவே இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா? பாசிட்டிவா உங்க வார்த்தைகளை மாத்தி அமைச்சுக்கிட்டீங்களா? அதனால கிடைச்ச பெட்டர் ரிசல்ட் என்ன? இல்ல இனிமே தான் இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறீங்களா? இப்படி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் Beyond The Ordinary அப்புறம் பாடி அண்ட் சோல் தமிழ் ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.